Hi friends, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹைதராபாத் சிக்கன் தம் பிரியாணி. நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்டியாக அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாஃப் கேஜி கிட்ட கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸ் சிக்கன் வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் சிக்கன் தந்தூரி மசாலா, கொஞ்சமாக சிக்கன் மசாலா, உப்பு, மல்லித்தூள், நம்ம பிரியாணியில் என்னென்ன மசாலா போடுவோமோ அது எல்லாமே, காஷ்மீரி சில்லி பவுடர், மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சமாக தயிர், புதினா, மல்லி, கொஞ்சமாக எலுமிச்சம்பழம், கரம் மசாலா, கொஞ்சம் ஃப்ளேவருக்காக பிரியாணி மசாலா. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மல்லித்தழை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது வந்துட்டு அப்படியே நம்ம சீட்ஸ் இருக்கும்ல அது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பொரித்து வச்ச ஃப்ரைடு ஆனியன்ஸ். நம்ம இதுக்கு வெங்காயம் தக்காளி கட் பண்ண தேவை கிடையாது. வெங்காயம் மட்டும் ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ வந்துட்டு கம்மியாகிற அளவுக்கு நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வர மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு ஊற வச்சு சிக்கன் ஓரமாக எடுத்து வச்சிட்டேன். ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்காக இஞ்சி பூண்டு paste, chicken sixty five powder, garam masala, மல்லித்தூள், கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, மல் எல்லாமே போட்டு பெரட்டி எடுத்து வச்சுருக்கேன். சீரகத்தூள், அப்புறம் காஷ்மீரி சில்லி எல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு இதையும் பெரட்டி மல்லித்தழையை தூவி ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோம் அப்படின்னா பத்து நிமிஷத்தில் நல்லா இதாகிடும். நம்ம எண்ணெயில் போடும்போது மசாலா வந்துட்டு உதிரி உதிரியாக பிரிஞ்சு வராது. நான் வந்துட்டு பிரியாணிக்கு மேக் பண்ண சிக்கனையுமே வந்துட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் நல்லா ஊறிடும், மசாலா இறங்கிடும். லெக் பீஸில் மட்டும் கோடு போட்டிருக்கேன், மற்ற எல்லாமே ஓரளவுக்கு சின்ன பீஸ் தான். பெருசாக இருக்கிற இடத்துல மட்டும் கத்தியால் கோடு போட்டிருக்கேன். இப்போ சட்டியில் வந்துட்டு ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனைஸ் எல்லாமே போட்டுட்டு மல்லித்தழை, புதினா தழை, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் பாஸ்மதி ரைஸ் ஏற்கனவே வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டேன். இப்போது அரிசி வந்துட்டு ஒரு எண்பது சதவீதம் வெந்ததும் நம்ம வந்துட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி அதை ரெடி பண்ணிடலாம். இது வந்துட்டு சண்டே வந்துட்டு அமாவாசை அப்படின்றதுனால மண்டே வந்துட்டு ரெஸ் ட்ரை பண்ணியிருந்தேன், பசங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு. சம்மர் ஹாலிடேஸ் வீட்டில் இருக்காங்க, ஸோ செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்கன்னு. இப்போது ரைஸ் வெந்துருச்சு, அது தண்ணியை வடித்து தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு பிரியாணி பாட்டில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து ஏற்கனவே ஊற வச்சுருந்த மசாலாவில் சிக்கன் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு ரைஸை கொஞ்சம் சேர்த்துட்டு திரும்ப சிக்கன் கொஞ்சம் மேலே அப்படியே ரைஸும் சிக்கனும் கலந்து கலந்து ஒரு ரெண்டு மூணு அடுக்காக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் இருந்துச்சு இல்லையா அதோட மீதி, அப்புறம் கொஞ்சமாக நெய், ரெட் கலர் ஃபுட் கலரை லைட்டாக தண்ணியில் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சேஃப்ரான் இருந்துச்சு அப்படின்னா தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே கலர் வந்துடும். கொஞ்சமாக முந்திரி பருப்பு, புதினா மல்லி, நெய் எல்லாத்தையும் சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தம் போட்டு வெயிட்டை தூக்கி வச்சு தம் போட்டு எடுத்தோம் அப்படின்னா அட்டகாசமான ஹைதராபாத் சிக்கன் தம் பிரியாணி ரெடி. அந்த பக்கம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு எடுத்தாச்சு. அடுப்பு வந்துட்டு சிம்மில் விட்டுட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டேன்.
பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான வேலை, சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் ரெண்டு பாத்திரத்தில் செய்ய வேண்டியிருக்கு, அவ்வளோதான். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அரிசி வந்துட்டு நல்லா வெந்து உதிரி உதிரியாக ஒட்டாமல் இருந்துச்சு. சாப்பிடும்போதே அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கூடவே கொஞ்சோண்டு நான் ஆனியன் ரைத்தா செய்யலை இன்றைக்கி, வெறும் தயிர் மட்டும் கொஞ்சமாக வச்சுக்கிட்டேன். ஸ்பைசினஸ் மட்டும் கொஞ்சம் குறைஞ்சிது. நான் வந்துட்டு சிக்கனில் ஊறுறதுனால கொஞ்சம் கம்மியாக போட்டேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருந்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் துக்கலாக இருந்திருக்கும். ஆல்வேஸ் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. Thank you.